ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கந்த சஷ்டி விரதம் துவங்கவிருக்கின்றது. இந்த விரதத்தன்று எப்படி நாம் முறையாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், எவ்வளவு நாள் விரதம் இருக்க வேண்டும், என்னென்ன விரதங்கள் இருந்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், அதே மாதிரி என்னென்ன விளக்குகள் போட வேண்டும், என்னென்ன பூஜைகள் செய்ய வேண்டும், இன்றைய நாளில் நாம் என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ கேட்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் கேட்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் தினமும் நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், இறைவனின் புராண கதைகள், இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு சொல்லிட்டு வராங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய தகவல் உள்ள வீடியோஸ் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் உழைப்புக்காக ஒரு ஒரே ஒரு கிஃப்ட் தான், ஒரு லைக் போட்டுட்டு போங்க. ஓகேங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். முருகன் என்றாலே எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நமக்கு எல்லாருக்குமே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். அதிலும் முக்கியமானவை பார்த்தீங்கன்னா திருமணம். திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வயதாகிக்கொண்டே இருக்கும், திருமணமே நடைபெறாது. அதே மாதிரி பெண் பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் செட்டே ஆகாது, திருமணம் தள்ளிக்கொண்டே போயிட்டுருக்கும். ஒருவேளை திருமணமானாலும் குழந்தை பிறப்பது ரொம்ப கஷ்டமாகும். அந்த குழந்தைக்காக அவர்கள் ஏறாத கோவில்கள் கிடையாது, வேண்டுதல்கள் கிடையாது. அதே மாதிரி டாக்டர் செக்கப் எல்லாம் போயிருப்பாங்க. இருந்தாலும் ப பத்து வருஷம் ஆனால் கூட குழந்தைகள் இல்லாமல் அவர்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மன நிம்மதி இல்லாமல் போவது. பண பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் சண்டை வந்து கொண்டே இருக்கும். அதுவும் முக்கியமாக கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து கொண்டே இருக்கும். அடுத்து குடும்பத்துக்குள்ளே யாராச்சும் ஒருத்தருக்கு மாற்றி மாற்றி உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டே இருக்கும். அதுவும் முக்கியமாக குழந்தைகள் உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீர்கள் என்றால் முக்கியமான பிரச்சனை பண பிரச்சனை. அதாவது எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரித்து பணம் சேர்த்தினாலும் இந்த கையில் வச்சது இந்த கையில் காணாமல் போயிருதுங்க. மாற்றி மாற்றி செலவுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அதே மாதிரி கடன் மேல் கடன் பெருகி கொண்டே போயிட்டு இருக்குது, குறைந்த பாடில்லை. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நகைகள் வாங்கினாலும் கொஞ்ச நாள்லேயே அடகு கடைக்கு போயிடுது, அது திருப்பாமல் கூட போயிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலையில்லா பிரச்சனை. அதாவது சில பேருக்கு வேலையே அமையாது, ரொம்ப நாளாக தொலைவிட்டே இருப்பாங்க, வேலையே இருக்காது. அப்படியே ஒரு வேலை அமைந்தாலும் அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எவ்வளோ உழைச்சாலும் அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட்டு கிடையாது, ஹைக்கு கிடையாது, அதாவது ப்ரொமோஷன் கிடையாது, எதுவுமே கிடையாமல் அதே நிலையில தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இதனால் நமக்கு மன நிம்மதி இல்லாமல் போய்கொண்டே இருக்கும்.
இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ப்பதற்கு ஒரே ஒரு வழிதான், என்னவென்றால் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதுதான். இப்படி முருகப்பெருமானின் வழிபாடுகளில் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப சிறப்பானது எதுவென்றால் இந்த கந்த சஷ்டி விரதம்தான். அதுவும் முக்கியமாக இந்த ஐப்பசி மாதத்தில் வருகின்ற மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பார் நம் முருகப்பெருமான்.
அதே
அதே மாதிரி இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்து எவர் ஒருவர் மனமுருகி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறாரோ அவருக்கு கேட்ட வரத்தை அள்ளி கொடுப்பார் முருகப்பெருமான் என்பது நம்பிக்கை. அதாவது சஷ்டி விரதம்ங்கிறது மாதந்தோறும் ஒவ்வொரு வருடமும் வருகின்றது. இந்த சஷ்டி நாளில் நீங்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த மகா கந்தசஷ்டி விரதம் என்று நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அந்த மொத்த சஷ்டி விரதத்திற்கும் சேர்த்த பலன்கள் வந்து இந்த சஷ்டி விரதத்திற்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏனென்றால் சஷ்டி திதிகளில் எல்லாம் தலையானது இந்த கந்த சஷ்டி விரதம்.
இந்த என்பார்கள்.
மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது வருகிறது என்றால் ஐப்பசி மாதம் அமாவாசையை தொடர்ந்து வரும் வளர்பிறை சஷ்டி திதியை இந்த கந்த சஷ்டி விரதம் எனப்படும். அதாவது ஒரு ஆண்டில் வரும் இருபத்தி நாலு கந்த சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த சஷ்டி எனப்படும் ஆறு நாள் விரதம் இருந்தாலே ஆண்டு முழுவதும் சஷ்டி விரதம் இருந்த பலனை பெறலாம் என்கிறார்கள் முன்னோர்கள்.
ஏன்
ஏன் இந்த நாள் ஸ்பெஷல்னா, அதாவது முருகப்பெருமான் சூரனை அழித்து தேவர்களை காத்தது இந்த நாளில்தான். இதை கொண்டாட விதமாகத்தான் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் அனைத்து முருகன் கோவில்களிலும் கந்தசஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதுவும் முக்கியமாக முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட Thiruchendur திருத்தலத்தில் ரொம்ப விமர்சையாக இந்த தினம் கொண்டாடப்படும். அந்த விழாதான் சூரசம்ஹார விழா. அது வந்து உலகம் அறிந்தது ஒன்றாகும். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த கந்தசஷ்டி விரதம் எப்பொழுது துவங்குகிறது என்றால் இந்த வருடம் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைகின்றது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார விழாவும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகன் தெய்வானை திருமண வைபவம் நடக்க உள்ளது. இந்த கந்தசஷ்டி விரதம் என்று பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கையில காப்பு கட்டி மாலை அணிந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காப்பு கட்ட மாட்டாங்க, மாலை அணிவிக்க மாட்டாங்க, டைரக்டா முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அதுவும் சில தீவிர முருக பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் இருப்பாங்க. அதுவும் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள் என்று இந்த மாதிரி கடுமையான விரதம் இருந்து தன்னுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறுவதற்காக முருகப்பெருமானுக்காக விரதம் இருப்பார்கள். அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க எப்படி வந்து எந்த நாளில் தொடங்கணும்னு நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. அதாவது ஒரு மண்டலம் எனப்படும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் ஏற்கனவே செப்டம்பர் பத்தாம் தேதியே அவர்கள் விரதத்தை துவங்கியிருப்பாங்க. ஒருவேளை நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த கட்டமாக இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்திருப்பாங்க. அந்த இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் வந்து எப்பொழுது தொடங்கியது என்றால் அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. அடுத்தது பதினோரு நாள் விரதம் வந்து எப்பொழுது தொடங்கியது என்றால் அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று அவர்கள் தொடங்கியிருப்பார்கள். இதெல்லாம் நான் பண்ணலைங்க, மறந்துட்டேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்றீங்கன்னா இந்த ஆறு நாள் விரதம் எடுக்கலாங்க. அது எப்பொழுது தொடங்குகிறது என்றால் இந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை என்று துவங்குகிறது. நீங்க அன்றைக்கு செய்யலால் பரவாயில்ல, தயவு செஞ்சு கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க இந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் கந்தசஷ்டி விரதத்தை தொடங்க வேண்டும். எனக்கு முருகப்பெருமான் ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்னால் இவ்வளவு நாள் விரதம் இருக்க முடியாது, ஆனால் ஒரு நாளாவது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் அந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லைங்க, அந்த நாட்களில் நீங்கள் இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை நீங்கள் எடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த விரதத்தை முக்கியமாக யார் யார் இருக்க வேண்டும் நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. எல்லாருமே இருக்கலாம், ஆனால் முக்கியமாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள், திருமணமாகாதவர்களாம் இந்த கந்தசஷ்டி விரதம் எடுத்தாங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அவர்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கும், திருமணமாகாதவர்களுக்கு சீக்கிரமாகவே திருமணம் நடக்கும். இப்பொழுது இந்த கந்தசஷ்டி விரதத்தை எப்படி நாம் முறையாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் நான் சொல்றேங்க, கேட்டுக்கோங்க.
அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த விரதம் வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே விரதம் இருக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. இந்த விரதத்தை தாராளமாக ஆண்கள் அல்லது பெண்கள் இருவருமே நீங்கள் விரதம் இருக்கலாம். இன்றைய தினத்தில் என்ன பண்ண வேண்டும்னா, அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அதிகாலையில் நேரமாக எழுந்திருக்க வேண்டும்.
அதுவும் முக்கியமாக மாலை போடுபவர்கள் மற்றும் கையில் காப்பு கட்டுபவர்கள் காலை ஏழு மணிக்குள்ள மாலையும் காப்பையும் கட்டிவிட வேண்டும். அதனால அதிகாலையில் நேரமாக எழுந்திருத்து வீடு வாசலெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு பெண்கள் வாசலில் அழகான கோலமிட்டு குளித்துவிட்டு மாலை போடுபவர்கள் மற்றும் காப்பு கட்டுபவர்கள் என்ன பண்றீங்கன்னா நேராக காலையில் ஏழு மணிக்குள்ள முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். மாலை போடுபவர்கள் என்றால் நீங்கள் வந்து உங்களுக்கு உடுத்த துணி மற்றும் கழுத்துல மாலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். கையில் காப்பு கட்டுபவர்கள் கண்டிப்பாக நூல் மஞ்சள் கிழங்கு வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். நீங்க முருகன் கோயிலுக்கு சென்ற உடனே அங்கிருக்கிற ஐயர் மற்றும் பூசாரி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து அவர்கள் மாலை அணிவித்து விடுவார்கள்.
ஒருவேளை
கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் எப்படி மாலை மற்றும் கையில காப்பு கட்டணும்னு நான் சொல்றேங்க. அதாவது காலையில் அதிகாலையில் நேரமாக எழுந்துட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்து முடித்து விட்டு வீடை ரொம்ப சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அசைவம் முன்னாடி நாள் சமைச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு சென்று பூஜை அறை எல்லாம் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமை பூஜையை வந்து செஞ்சிருப்பீங்க, அது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு அது எல்லாமே அப்புறப்படுத்தி விட்டு, முக்கியமாக விளக்குகளை பழைய எண்ணெய், அது முன்னாடி நாள் ஏற்ற எண்ணெய் திரி எல்லாமே இருந்துச்சுன்னா அது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிருங்க. பூக்கள் இருந்தாலும் அது எல்லாமே அப்புறப்படுத்தி விடுங்கள். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கணும். அன்றைய தினம் அன்றைய விரதம் பூஜை எல்லாமே நீங்கள் முருகனுக்காக பண்ண வேண்டும். அதனால பழையது எதுவுமே இருக்கக்கூடாது பூஜை அறையில். அதன் பிறகு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்டு நீங்கள் மாவிலை தோரணம் கட்டினால் கூட கட்டுக்கொள்ளலாம். அதன் பின்பு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக முருகப்பெருமான் படம் அல்லது சிலை அல்லது வேல் இருந்தால் எடுத்து நீங்கள் வைத்து அதற்கு பூஜை செய்ய துவங்க வேண்டும். முருகப்பெருமான் படம் இருந்தால் முருகப்பெருமான் படத்தை வந்து பன்னீரால் சுத்தம் செய்துவிட்டு கண்டிப்பாக திருநீர், மஞ்சள், குங்குமம் தான் நீங்கள் அலங்காரம் செய்ய வேண்டும். ஒருவேளை சிலை அல்லது வேல் இருந்தால் அதற்கு சிறு அபிஷேகம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த அபிஷேகம் என்னவென்றால் பால், தயிர், பழம், இளநீர், திருநீர் அபிஷேகம் கண்டிப்பாக இந்த ஐந்து விதமான அபிஷேகம் செய்ய வேண்டும்.
அதை
எப்படின்னா, ஒரு அழகான தாம்பூலத்தை எடுத்துக்கோங்க. நடுவில் முருகன் சிலை அல்லது வேல் இருந்தால் அதை வைத்துவிட்டு நீங்கள் ஒவ்வொன்று அபிஷேகமாக செய்து அதன் பின்பு அந்த சிலைக்கு நீங்கள் விபூதி, மஞ்சள், குங்குமம் அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் சிலை, படம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெறும் தரையில் வச்சிடாதீங்க. கண்டிப்பாக மணப்பலகையில் தான் வைக்க வேண்டும். நீங்கள் மணப்பலகை எடுத்துக்கோங்க, நல்லா சுத்தப்படுத்தி விட்டு அந்த மணப்பலகைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு அந்த மணப்பலகையில் சட்கோண கோலம் கண்டிப்பாக இட வேண்டும். அதன் பிறகு அந்த மணப்பலகையின் மீது பச்சை அல்லது சிவப்பு துணி விரித்து அதன் மேல்தான் நீங்கள் முருகன் படம் அல்லது சிலை வைக்க வேண்டும். இன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிறத்திலான பூக்களை நீங்கள் வைத்தால் ரொம்ப நல்லது. அப்படி சிவப்பு நிறத்திலான பூக்கள் கிடைக்காதவர்கள் வெள்ளை நிறத்திலான பூக்கள் வைக்கலாம். இப்படி முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்துவிட்டு இருபுறமும் கண்டிப்பாக குத்து விளக்கு, அதுவும் முக்கியமாக ஐந்து முக குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். அதன் பிறகு நடுவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சட்கோண கோலமிட்டு அதன் மேல் நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். அது எப்படி செய்யணும்னு நான் பின்னாடி சொல்கிறேங்க, தொடர்ந்து கேளுங்க. இப்படி சட்கோணம் கோலமிட்டு விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் கண்டிப்பாக படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், பாயாசம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை நீங்கள் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும்.
அப்படி வைக்க
வைக்க முடியாதவர்கள் நீங்கள் வாழைப்பழம் அல்லது உலர் திராட்சை வைக்கலாம். முடிந்தால் இன்றைய தினம் பஞ்சாமிர்தம் நீங்களே செய்து படையுங்கள். அது எப்படி என்றால், ஒரு ஐந்து வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, ஒரு மூணு பயிரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக தேன், கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் நெய், அடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போடுங்க. இதையெல்லாம் வந்து நல்லா கைகளை சுத்தப்படுத்திட்டு நல்லா பிசைந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைக்கலாம். ஒருவேளை கலசம் வைத்து நீங்கள் பூஜை செய்கிறீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஈஸி தான். கலச சொம்பு எடுத்துக்கோங்க, நல்லா சுத்தம் செய்து விட்டு அந்த கலச சொம்புக்கு நூல் சுற்றுனா நூல் சுற்றுக்கீங்க, நூல் சுத்தாதவர்கள் அப்படியே வைக்கலாம். அதற்கு நீங்கள் நல்லா திருநீறு பட்டை போட்டு வைக்கலாம். அந்த கலச சொம்புக்குள்ள முக்கால் வாசி நீங்கள் வந்து சுத்தமான தண்ணீர் நிரப்ப வேண்டும். அந்த தண்ணீருக்குள் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வாசனை பொடி, அது பூஜைக்கு பயன்படுத்துகின்ற வாசனை பொடிகள் போட வேண்டும். அதன் பிறகு கொஞ்சமாக துளசி இலை, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், இதையெல்லாம் போட்டு அந்த கலசத்துக்கு மேலே மாங்கொத்து வச்சு அதெல்லாம் மாவிலை வச்சு அதுக்கு மேலே அழகான ஒரு தேங்காய் வைத்து அந்த தேங்காய்க்கு அழகாக பட்டையிட்டு பட்டைனா விபூதி பட்டை. விபூதி பட்டை இட்டுவிட்டு நீங்கள் அதை வந்து முருகப்பெருமான் படம் அல்லது சிலைக்கு கீழே வச்சிருங்க. இந்த கலசத்தையும் நீங்கள் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒன்றா இலை விரித்து, அதாவது வாழை இலை விரித்து அதன் மேல் பச்சரிசி போட்டு அதன் மேல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தாம்பூல தட்டில் நீங்கள் பச்சரிசி போட்டு அதை நடுவில் வைக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பிள்ளையார் பிடித்து நீங்கள் அந்த கலசத்துக்கு கீழே வச்சிருங்க. அடுத்து மாலை போடுபவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் மாலை போடுற பொருட்கள், அதாவது அந்த துணிகள், மாலைகள், மணிகள் எல்லாமே நீங்கள் எடுத்து பக்கத்தில் வச்சுருங்க. அதே மாதிரி காப்பு கட்டுறவங்க ஒரு மஞ்சள் கிழங்கு, அழகான மஞ்சள் கிழங்கு எடுத்து அதில் வந்து மஞ்சள் கலர் நூல் கட்டி நீங்கள் அந்த கலசத்துக்கு கீழே வச்சுருங்க. இல்லைன்னா முருகப்படத்திற்கு கீழே வச்சுருங்க. அடுத்து உங்கள் வீட்டில் யாராவது பெரியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள பூஜை செய்ய சொல்லலாம். அப்படி அவங்க செய்யலைன்னா பரவாயில்லைங்க, நீங்களே செய்யலாம். நீங்கள் பூஜை துவங்கறதுக்கு முன்னாடி வீடு முழுவதும் வாசலிலும் சாம்பிராணி புகை காட்டிவிட்டு அதன் பிறகு தேங்காய் உடைத்து விட்டு
முதலில் குலதெய்வத்தை மனதார வேண்டிவிட்டு அதன் பிறகு மஞ்சள் பிள்ளையாருக்கு தீபம் காட்டிவிட்டு அதன் பிறகு முருகப்பெருமான் வழிபாட்டை செய்ய வேண்டும்.
தீபம் தூபம் காட்ட வேண்டும். தீபம் தூபம் காட்டும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாயில் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டுதான் தீபம் காட்ட வேண்டும். இந்த தீபாரதனையை நீங்கள் வீடு முழுவதும் வாசலிலும் காட்டிவிட்டு அதன் பிறகு தீபாரதனையை பூஜை அறையில் வைத்துவிட்டு நீங்கள் தொட்டு கும்பிட்டு விட்டு அடுத்தது அந்த பெரியவர்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவர்கள் கையில் அந்த மாலை அல்லது காப்பை நீங்கள் கட்ட வேண்டும். மாலை இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க கையால் உங்கள் கழுத்தில் போட சொல்லுங்கள். அப்புறம் அவங்க கிட்ட இந்த துணியை வாங்கி நீங்கள் போய் உடுத்திட்டு வந்துடுங்க. காப்பு கட்டும் போது அவங்க அவங்க கையாலே நீங்கள் காப்பு கட்டிடுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் பெரியவர்கள் யாரும் இல்லை என்றால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்குள்ள வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க மூலமாக கட்டிக்கலாம். அதாவது கணவன் இருந்தால் மனைவி கட்டிக்கலாம், மனைவி இருந்தால் கணவன் மூலமாக கட்டிக்கலாம். அப்படி ஒரு வேளை தனியாக இருக்கிறீங்க, யாருமே இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் எல்லாம் ஃப்ரெண்டு யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டு வந்து நீங்கள் அவங்கள காப்பு கட்ட சொல்லலாம், மாலையை எடுத்து கொடுக்க சொல்லலாம். இப்படி காப்பு கட்டி விட்டு மாலை, அதாவது ட்ரெஸ் எல்லாம் மாற்றி மாலை அணிவித்து விட்டு அது என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நெற்றி நல்லா விபூதி பட்டை அணிந்து கொள்ள வேண்டும். இப்படி மாலையும் காப்பையும் கட்டிவிட்டு முருகப்பெருமான் அருகில் உட்கார்ந்து கண்டிப்பாக இன்றைய தினம் கந்த குரு கவசம், Kandhasashti Kavasam, கந்தர் அனுபதி, சுப்பிரமணிய புஜங்கம் மற்றும் திருப்புகழ் இதில் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் படிக்க வேண்டும். இந்த ஜபங்களை நீங்கள் சொல்லும் பொழுது எந்த ஒரு கான்சன்ட்ரேஷனும் சிதறக்கூடாதுங்க. முருகப்பெருமானை மட்டுமே நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக இருந்து அவரை நோக்கி மட்டுமே உங்கள் பிரார்த்தனை இருக்க வேண்டும். இப்படி இன்றைய நாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு அன்றைய தினம் கண்டிப்பாக முருகன் கோவிலுக்கு சென்று அவரை நீங்கள் தரிசனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும்.
அடுத்து ஷட்கோண விளக்கு எப்படி ஏற்றணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு முன்னாடி இப்போ நான் காட்டியிருக்குங்களா அந்த மாதிரி கோலம் வந்து அழகாக வரைந்து விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சரவண பவ அப்படிங்கிற எழுத்து மேலே நீங்கள் ஆறு விளக்கு, அதாவது மண் விளக்கு எடுத்து அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எழுத்துக்களை எடுத்து விளக்கேற்றி அந்த விரதத்தை முடிப்பாங்க. அதாவது எப்படின்னா ஃபஸ்ட் நாள் சாலையும், ரெண்டாவது நாள் ரா, மூணாவது நாள் வா, அடுத்த நாள் நா, அடுத்த நாள் பா, கடைசி நாள் வா, இந்த மாதிரி ஆறு நாட்களிலும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றி விளக்கை ஏற்றி முடிப்பார்கள். அந்த மாதிரி பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. அதாவது என்னென்னா இந்த சாக்கு அந்த ஒவ்வொரு எழுத்துக்கு மேலேயும் வெற்றிலை ஏற்றி அதன் மேலே தீபம் ஏற்றுவார்கள். இந்த கந்தசஷ்டி விரதம் மேற்கொள்பவர்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஷட்கோண விளக்கு ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் தீராத கடன் இருந்தாலும் இந்த ஷட்கோண விளக்கு நீங்கள் ஏற்றி பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்து இன்றைய தினம் முக்கியமானது விரதம் இருக்கிறது. எப்படி விரதம் இருக்கணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த சஷ்டி விரதத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து வெறும் தண்ணீர் மட்டுமே குடித்து விரதம் இருப்பார்கள். கொஞ்சம் முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்வார்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பால் மற்றும் வாழைப்பழம் சாப்பிட்டு இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். சில பேர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இளநீர் விரதம், மிளகு விரதம், துளசி விரதம் இருப்பார்கள். துளசி விரதம் எப்படின்னு என்னன்னா துளசி நீரை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பார்கள். மிளகு விரதம் என்னன்னா அதாவது இந்த ஏழு நாட்களிலுமே மிளகு எண்ணிக்கை வந்து கூடி கூடி, அதாவது ஃபர்ஸ்ட் நாளில் வந்து ஒரு மிளகு, இரண்டாவது நாட்கள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாட்கள் மூன்று மிளகுன்னு அப்படி மிளகு எண்ணிக்கை கூட்டி அதன்படி விரதம் இருப்பார்கள். இளநீர் விரதம் என்றால் இளநீர் மற்றும் தண்ணீர் குடித்து விரதத்தை மேற்கொள்வார்கள். இந்த மாதிரி அவரவர்கள் உடல்நலத்திற்கு ஏற்றவாறு முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து அவரை வழிபாடு செய்வார்கள். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இந்த ஏழு நாட்களுமே விரதம் கண்டிப்பாக இருக்க வேண்டுமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது அது உங்களுடைய விருப்பம் தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி மற்றும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் விரதம் இருப்பார்கள். இந்த டைம் எல்லாம் அவங்க விரதத்தை விட்டுருவாங்க. ஆனால் கண்டிப்பாக காப்பு கட்டி முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். இல்லை என்னால் முடியும், இந்த ஏழு நாட்களுமே என்னால் வாழைப்பழம் மற்றும் பால் குடித்து விரதம் இருக்க முடியுங்கிறவங்க செய்யலாம். முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து எப்பொழுதுமே கந்தசஷ்டி விரதம் இருப்பேங்க, ஆனால் இந்த டைம் மாத விளக்கு ஆயிட்டேன், நான் வந்து எப்பொழுது எடுக்கலாம்னு கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் மாத விளக்கு ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக விரதம் எடுக்கக்கூடாதுங்க. அதனால இந்த மாத விளக்கு ஐந்து நாள் முடிந்த பிறகு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். அதாவது இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள்லாம் எப்படி அஞ்சு நாள் ஏழு நாள் அஞ்சு நாள் முடிஞ்சிரும்லங்க. அப்போ கடைசி நாளான சூரசம்ஹாரம் நாளில் நீங்கள் விரதத்தை மேற்கொண்டு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு மாத விளக்கு எப்பொழுது முடிகிறதோ அந்த நாளிலிருந்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். இதை வந்து ஆன்மீகத்தில் நீங்கள் பார்த்தாலும் அறிவியலாக மாத விளக்கன்று இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அதாவது ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிற டைம் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல்நலத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால தயவு செஞ்சு இந்த டைமில் நீங்கள் விரதம் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எப்பொழுது இந்த விரதத்தை முடிக்க வேண்டும் கேட்டிருந்தாங்க. அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடக்கும். அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் வந்து திருமண வைபோகம் நடக்கும். அந்த நாளில் தான் உங்கள் விரதத்தை முடிக்க வேண்டும்ங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் எல்லாருமே முடிப்பாங்க. கொஞ்சம் முடியாதவங்க இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் அன்றைக்கு முடித்துக் கொள்வார்கள். அடுத்து எந்த நேரத்தில் காப்பு கட்ட வேண்டும், எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. இன்றைய நாளில் நீங்கள் காப்பு கட்டுறீங்கனாலும் சரி, மாலை போடுறீங்கனாலும் சரி, காலை ஏழு மணிக்குள்ள நீங்கள் காப்பு கட்டிடணும், மாலை போட்டுடணுங்க. அதே மாதிரி பூஜை செய்யும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் செய்து விட வேண்டும். அதை விட்டுட்டீங்கன்னா காலை ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால் வரை நீங்கள் செய்ய வேண்டும். அதே மாதிரி ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் பூஜை செய்யக்கூடாது. அன்றைய தினம் யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது மணிக்குள் இருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் மாலை போடவும் கூடாது, காப்பு கட்டக்கூடாது, பூஜை செய்யக்கூடாது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்குள்ளே இருக்குங்க. மாலை பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஏழரைக்குள்ளே நீங்கள் பூஜை செய்யலாம். அதே மாதிரி இந்த கந்தசஷ்டி விரதம் பற்றி நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்டிருந்தீங்க. அதற்குரிய பதில் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது இரு வேளைகளுமே நாங்கள் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டுமான்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஒரு வேளை மாலை போட்டிருந்தாலும் சரி, இல்லை காப்பு கட்டியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக இரு வேளையிலும் நீங்கள் உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் செய்யலனாலும் பரவாயில்லைங்க, உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தராவது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போயிருக்கலாம், இல்லைன்னா வெளியே ஏதாச்சும் போயிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வீட்டில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த ஏழு நாட்களிலும் நான் வெற்றிலை தீபம் ஏற்றலாமான்னு. தாராளமாக நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அதாவது இந்த ஏழு நாட்களும் ரொம்ப ஸ்பெஷலான நாட்கள்ங்க முருகனுக்கு. அதனால் முருகப்பெருமானுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே இந்த ஏழு நாள் நீங்கள் செய்யலாம். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து இந்த மாதிரி கந்தசஷ்டி விரதம் இருக்கிறேங்க, ஆனால் எங்கள் வீட்டில் என்னுடைய மனைவி வந்து அந்த டைமில் மாதவிலக்கு ஆயிடுவாங்க, அதனால் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது பெண்மணி வந்து மாதவிலக்கு ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு ரூமில் இருக்க வச்சுருங்க. முக்கியமாக பூஜை அறை பக்கம் அவர்கள் போகக்கூடாது. அவர்களுக்கு மாத விளக்கெல்லாம் முடிந்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த மாட்டு கோமியம் வாங்கி அது ஃபுல்லும் தெளித்து, அப்படி இல்லைன்னா மஞ்சள் தண்ணீர் வீடு முழுவதும் தெளித்து நீங்கள் வீட்டை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த பெண்கள் மஞ்சள் நீரால் குளித்துவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து விடலாம். அதன் பிறகு இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரியவர் இறந்துட்டாங்க, ஒரு வருஷம் ஆகலை, நான் வந்து எப்பவுமே வருஷா வருஷம் கந்தசஷ்டி விரதம் இருப்பேங்க, நான் என்ன செய்யறது, எனக்கு இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஒருவரது வீட்டில் இரத்த சம்பந்தமானவர்கள் இறந்து விட்டால் அவர்களது ஒரு வருட திதி முடியாமல் உங்கள் வீட்டில் எந்த ஒரு இறை வழிபாட்டையும் செய்யக்கூடாதுங்க. அதனால நீங்கள் தயவு செய்து இந்த ஒரு வருடம் திதி முடித்த பிறகு நீங்கள் அடுத்த வருடம் இந்த கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யுங்கள், வேற வழி இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. இதே மாதிரி தான் கர்ப்பத்தீட்டு, வயசுக்கு வந்த தீட்டு, இந்த தீட்டுகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடாதுங்க. அதற்குரிய நாட்கள் எல்லாம் முடிந்த பிறகுதான் நீங்கள் கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமாகவும் இருந்தது. என்னவென்றால் பத்து வருடமாக அவர்களுக்கு குழந்தை இல்லையாம். கடந்த ஐந்து வருடங்களாக இந்த கந்தசஷ்டி விரதத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை, என்ன செய்வது, எனக்கு இன்னும் முருகப்பெருமான் அருள் கொடுக்கவில்லை என்று கேட்டிருந்தார்கள். கவலைப்படாதீர்கள், நீங்கள் மனமுடைந்து போகாதீர்கள். நீங்கள் தொடர்ந்து இந்த கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு காலமும் நேரமும் வைத்திருப்பார். அந்த நேரத்தில் அவரே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார். கவலைப்படாதீர்கள். மனமுடையாமல் தொடர்ந்து இந்த கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்கள். Thiruchendur க்கு போயிருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு டைம் போயிட்டு வாருங்க, எல்லாம் சரியாகும். அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்கள் குடும்பத்தில் அனைவருமே இந்த கந்தசஷ்டி விரதம் மேற்கொள்ளலாமான்னு கேட்டால் தாராளமாக இந்த விரதத்தை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம்.
விடும்.
ஆனால் சாப்பிடாமல் இருக்க முடியாத, சாப்பிடாமல் இருக்கின்ற விரதத்தை நோய்வாய்ப்பட்டவர்கள், வயதானவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் வந்து இருக்க முடியாது. அவர்கள் வந்து காப்பு கட்டிட்டு முருகப்பெருமானை வழிபாடு மட்டும் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து குழந்தை வரம் வேண்டுவதற்காக நாங்கள் கணவன் மனைவி இரண்டு பேருமே வந்து நாங்கள் விரதம் இருக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக இருக்கலாம். அதாவது குழந்தை வரம் வேண்டுபவர்கள் கணவன் மனைவி இருவருமே விரதம் இருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை கணவனால் முடியவில்லை, மனைவியால் முடியவில்லைன்னா ஒருத்தர் வேணா இருந்துக்கலாம். ஆனால் பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் கணவன் மனைவி இருவருமே கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதம் மேற்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் இந்த கந்தசஷ்டி விரதம் பற்றி இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த சிறப்பான கந்தசஷ்டி விரதம் என்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்து அவரின் அருள் பெற எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் தினமும் வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நன்றி. எல்லாம் நன்மைக்கே. வாழ்க வளமுடன்.